Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தலைக்கு மேல் மிகப்பெரிய கேள்விக்குறி இருக்கிறது. வாழ்க்கையை திசை மிகவும் மோசமாக நிலைமையில் போய்கொண்டிருக்கிறதா என்று பயப்படுகிறாய். இதை பார்த்து மிகவும் திகைத்து போய் உள்ள நம் தலைக்கு மேல் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறதே, இதற்கெல்லாம் விடை எப்பொழுது கிடைக்கும்? நம் வாழ்க்கையில் சூழ்நிலை மாறும் என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் காத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஒரு விடியல் கூட நமக்கான விடியலாக இல்லையே என்று கவலைப்படுகிறாய். கவலைப்படாதே. உன் தலைக்கு மேல் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நான் சீக்கிரமாகவே பதிலளிப்பேன். உன்னுடைய வாழ்க்கை ஒன்றும் அழியப் போவதில்லை. இனிதான் புதிதாக பிறக்கப் போகிறது. இதுவரை உன் வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டது அனைத்தையுமே கர்ம வினைப்படி. ஆனால் நீ வாழப்போகும் விதமே நீ வாழப்போகும் விதமே உனக்கு பிடித்தபடி. நீ கவலைப்பட வேண்டாம். கேள்விக்குறியாக இருக்கிறதே, என்ன செய்ய போகிறோம், இது எதற்குமே நீ கவலைப்படாதே. அனைத்திற்குமே ஒவ்வொன்றாக பதில் கிடைக்கும். நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். அது ஒரு பொழுதும் மறந்து விடாதே. ஒரே ஒரு முறை என் முன் வில முன் என் முன் விளக்கேற்றி வெளிச்சத்தை கொடு. பிறகு உன் வாழ்வு அந்த விளக்கு ஜொலிப்பது போல் யுகத்திற்கும் ஜொலிக்கும். அதுபடியாக நான் மாற்றி காட்டுவேன். சில பேருடன் எப்படி இருக்கிறது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து அவரவர் அப்பொழுதுதான் அவள் அவளுடைய வாழ்க்கை இழப்பார் இப்படியெல்லாம் நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கை உருவாக்கியவன் நான் தான். அதை அழிக்க வேண்டுமா ஆக்க வேண்டுமா என்பதை நான் மட்டும்தான் முடிவு செய்வேன். அதை சிலர் புரிந்து கொள்ளாமல் அவர் அவர்கள்தான் எல்லாவற்றையும் உருவாக்கியது போல் சில விஷயங்களை தவறாக யோசித்து கொண்டிருக்கிறார்கள். எப்பொழுதும் ஒன்றை அனைவருமே ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும். உயரத்தில் இருக்கிறோம், நாம் கீழே இறங்க மாட்டோம் என்று நினைத்து சில தேவையில்லாத பேச்சுக்களை எல்லாம் பேசுகிறார்கள். அவர்களுடைய தகுதியை வைத்து யாருக்கு எப்பொழுது எந்த தகுதி வரும் என்பது நிச்சயமாக உங்கள் யாருக்குமே தெரியாதா? யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய இடத்திற்கு வேண்டுமானாலும் வரலாம். அது என் கையில்தான் உள்ளது. உன் தலைக்கு மேல் மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது என்று சொன்னாயே, அனைத்து கேள்விகளுக்கும் விடை கிடைக்கும். உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் உண்டாகும். இது நான் வெறும் பேச்சுக்காக இப்பொழுது உன்னை அனு அவ அமைப்பு அமைதிப்படுத்துவதற்காக சொல்லவில்லை. உன்னுடைய வாழ்க்கையில் நான் இருக்கிறேன். அப்பொழுது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? சீக்கிரமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிக பிரம்மாண்டமான ஒரு வெளிச்சத்தை நீ பார்ப்பாய். காலம் முழுவதும் அழிக்க முடியாத பிரகாசமும் சந்தோஷமும் உன்னிடம் இருந்து கொண்டே இருக்கும். கவலை இல்லாமல் இரு. உனக்காக நான் இருக்கும் பொழுது நீ எதற்குமே கவலைப்படக்கூடாது. அப்பா அப்பா என்று ஒவ்வொரு முறையும் கூறும் பொழுது அதற்கு என்ன உரிமை இருக்கிறது என்பது எனக்கு தெரியும்.
ஒவ்வொரு நாளும் நீ என்னுடைய குழந்தை, நீ என்னுடைய குழந்தை என்று தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நீயும் ஒவ்வொரு நொடியும் சாய்தான் என்னுடைய அப்பா என்று சொல்லி சொல்லித்தான் உன் மனதை ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கின்றாய். நிச்சயமாகவே நான் உன் அப்பா தான். உன் அப்பா என்னவெல்லாம் செய்வாரோ அதை விட அதிகமாகவே நல்ல விஷயங்களை நான் உனக்காக செய்து தருகிறேன். கவலைப்படாமல் எப்பொழுதுமே உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.